கலைஞர் காப்பீடு திட்டம் அட்டை எப்படி பெறுவது என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் சுமார் 1.40 கோடி குடும்பங்கள் இணைந்துள்ளன. இதில் பிறந்த குழந்தைக்கான சிகிச்சை முறை உள்பட 1090 சிகிச்சை முறைகளை மக்கள் பெற முடியும். அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட 8 நோய்களுக்கு தொடர் சிகிச்சை பெறலாம். மேலும் 52 மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ளவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. காப்பீடு பெற தேவையான ஆவணங்கள் என்னென்ன? கிராம நிர்வாக அலுவலர் வருவாய் அதிகாரிகளிடமிருந்து வருமானச் சான்றிதழ் பெற வேண்டும். குடும்ப அட்டை அசல் மற்றும் நகல் இரண்டும் எடுத்துச் செல்ல வேண்டும். குடும்பத் தலைவரின் சுய உறுதிமொழி கடிதம், அடையாளச் சான்று, முகவரிச் சான்று, ஆதார் அட்டை, பான் கார்டு தேவைப்பட்டால் எடுத்துக்கொள்ளவும். காப்பீடு விண்ணப்பிப்பது எப்படி? விண்ணப்ப படிவத்தில் கிராம நிர்வாகியிடம் கையெழுத்தை வாங்கிக் கொண்டு மேலும் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை அசல் மற்றும் நகலுடன் வருமானச் சான்றிதழ் போன்ற தேவையான ஆவணங்களை சேகரித்துக் கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் உள்ள விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட மையத்துக்கு செல்ல வேண்டும். அங்கு முதலில் உங்கள் ஆவணங்கள் கியோஸ்க் ஆபரேட்டரிடம் சமர்ப்பிக்கப்பட்டு சரிபார்க்கப்படும். குடும்பத்தில் உள்ளவர்களின் கைரேகைகள், புகைப்படம் மற்றும் கண்விழித்திரை ஸ்கேன் உள்ளிட்ட பயோமெட்ரிக் விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு முதல்வர் காப்பீடு பெற தகுதியானவர்களுக்கு குடும்ப அட்டை போன்று முதல்வர் காப்பீடு திட்ட மின் அட்டை வழங்கப்படும். பதிவு செய்து முடித்தவுடன் 22 இலக்க எண் ஒன்று கொடுப்பார்கள். அதை வைத்துக் கொள்ளவும். 30 நாட்களுக்கு பிறகு அந்த நம்பர் வைத்து இ கார்டு டவுன்லோட் செய்து கொள்ளலாம். மேலும் சந்தேகங்களுக்கு 1800 425 3993 கட்டணமில்லா தொலைபேசி எண் ஆகும்.